மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் 2026இன் படி சாதகமான பலன்களை தரும். மாத தொடக்கத்திலிருந்து நிதி செலவுகள் இருக்கும். ஆனால் வருமான ஆதாரங்கள் படிப்படியாக உருவாகும் மற்றும் பல ஆதாரங்கள் மூலம் செல்வம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவை ஏற்படுத்த பாடுபட வேண்டும். வேலை உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். தொழிலதிபர்கள் குறிப்பாக நன்மை பயக்கும் நேரங்களை அனுமதிப்பார்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பு வெற்றியை தரும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளும் மற்றும் தவறான புரிதல்களும் பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் திருமண உறவுகள் சாதகமாக இருக்கும். காதல் வளரும். சிறிய பிரச்சனைகள் ஒருபுறம் இருக்க, இந்த மாதம் உங்கள் திருமண உறவை வலுப்படுத்தும். மாணவர்கள் சவாலான நேரங்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தால் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றி பெற உதவும். ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சில வெற்றிகள் எதிர்பார்க்கப்பட்டாலும் நீண்டகால பிரச்சனைகள் குறித்து எச்சரிக்கை தேவை, ஏனெனில் அவை மோசமடையக்கூடும். வெளிநாட்டு பயணத்திற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சமூக வட்டம் விரிவடையும் மற்றும் மற்றவர்கள் மீதான உங்கள் அன்பும் அதிகரிக்கும். தொழில் தொடர்பாக மோதல்கள் ஏற்படும் மற்றும் ஒருவரை ஒருவர் இழுத்து கொள்ளும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் சில நேரங்களில் நற்பெயருக்காக போட்டியிடுவது மற்றும் தன்னை உயர்ந்தவர் என்று நிரூபிப்பது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம். குரு மூன்றாவது வீட்டில் பின்தங்கியிருப்பதால் சகோதரர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் சகோதரிகளிடமிருந்து அன்பை பெறுவீர்கள். இந்த மாதம் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் நன்றாக இருக்கும். 12வது வீட்டில் சனியின் நிலை கண்களில் நீர்வடிதல், கால்களில் காயங்கள் அல்லது சுளுக்கு போன்ற சில உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் 10வது வீட்டில் உச்சம் பெற்று பின்னர் 11வது வீட்டிற்கு செல்வதால் உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். நாள்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் ராகு, செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் செல்வாக்கால் வயிற்று பிரச்சனைகள் மற்றும் காது நோய்கள் ஏற்படலாம். எனவே அவை குறித்து விழிப்புடன் இருங்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை கோவிலில் சிவப்பு மாதுளை தானம் செய்யுங்கள்.
ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிதமான அல்லது சற்று சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகியோருடன் 9வது வீட்டில் இருப்பார் மற்றும் 6ஆம் தேதி உங்கள் 10வது வீட்டிற்குள் நுழைவார். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகியோருடன் இருப்பார். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பிப்ரவரி 17ஆம் தேதி உதயமாகி தைரியம், வீரம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கொண்டு வருவார். நிதி ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். ஆனால் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்கும்.
வேலை இடமாற்றம் சாத்தியமாகும். நீங்கள் வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டால் உங்களுக்கு வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும், இல்லையெனில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வணிகர்கள் வணிக பயணங்களால் பயனடைவார்கள் மற்றும் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்தினால் இந்த மாதம் நீங்கள் அதிக வெற்றியை அடைவீர்கள். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு நல்லது. உங்கள் காதலியுடன் நீங்கள் நீண்ட பயணங்களை மேற்கொள்ளலாம். திருமணமானவர்கள் மாதத்தின் தொடக்கத்தில் சற்று பலவீனமாக இருப்பார்கள். பரஸ்பர மோதல்கள் அதிகரிக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதி ஒப்பீடளவில் சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கலாம். மாணவர்கள் கடின உழைப்பால் தங்கள் முன்னேற்றத்தில் நல்ல வெற்றியை காணலாம். உங்கள் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். குடும்பத்தின் நிதி நிலையும் மேம்படும். சனி இந்த மாதம் முழுவதும் 11வது வீட்டில் தங்கி உங்கள் செலவுகளை குறைத்து உங்கள் வருமானத்தில் நிலையான அதிகரிப்பை உறுதி செய்வார். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 9வது வீட்டிலிருந்து பின்னர் 10வது வீட்டிற்குச் செல்வார்கள். இது வேலையில் புதிதாக ஏதாவது முயற்சிக்கு உங்களை ஊக்குவிக்கும். சாப்பிட்ட உடனே உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொள்வது முதுகுவலிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்பதால் நீங்கள் நிச்சயமாக காலை நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும். எனவே உங்கள் தினசரி வழக்கத்தை செயல்படுத்தி காலை மற்றும் மாலை நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் சிறுமிகளின் கால்களை தொட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும்.
மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலன்களைத் தரும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் 8வது வீட்டில் இருப்பார்கள். அதே நேரத்தில் சனி மாதம் முழுவதும் உங்கள் 10வது வீட்டில் இருப்பார். பின்னோக்கிச் செல்லும் குரு இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். ராகு 9வது வீட்டிலும் மற்றும் கேது 3வது வீட்டிலும் இருப்பார்கள். வேலையில் ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகு இடம் மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கலாம். அதே நேரத்தில் வணிகத்தில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை காண்பார்கள். உங்கள் வணிகத்திற்கு புதிய திசையை கொடுக்கும். வேறொருவரின் ஆலோசனையின் அடிப்படையில் எந்த முடிவையும் மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே நம்பியிருப்பவர்கள் மீது உங்கள் நம்பிக்கையை பேண வேண்டும், ஏனெனில் உங்களுக்கு பயனளிக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு நல்லது. உங்கள் அன்புக்குரியவருடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். திருமண உறவுகளும் நன்றாக இருக்கும் மற்றும் திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிட முயற்சிப்பார்கள். நிதி ரீதியாக மாதத்தின் பிற்பகுதி சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடினமான சவால்களை எதிர்கொண்ட பின்னரே மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். எனவே நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் நன்றாக இருக்காது. எனவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாத தொடக்கத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். ஏனெனில் உடல் ரீதியான பாதிப்புகளையும் நிதி இழப்பையும் ஏற்படுத்தக்கூடும். கவனமாக வாகனம் ஓட்டுங்கள். ஏனெனில் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் தந்தையின் உடல்நல பிரச்சனைகள் மோசமடையக்கூடும். அவரது உடல்நல பிரச்சனைகள் காரணமாக நீங்களும் மனக்கவலையை அனுபவிக்க நேரிடும். எனவே அவரை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் சொந்த ஆரோக்கியத்தை பேணுங்கள். மூட்டு வலி, வயிற்று பிரச்சனைகள் மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். தோல் ஒவ்வாமைகளும் ஏற்படக்கூடும். எனவே இவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். பரிகாரம்: புதன்கிழமைகளில் சிறுமிகளின் கால்களைத் தொட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும்.
கடகம். பிப்ரவரி மாத ராசிபலன் 2026 படி கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் உடல் நலத்தில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் மாதத் தொடக்கத்தில் கேது இரண்டாவது வீட்டிலும் ராகு எட்டாவது வீட்டிலும் 12வது வீட்டிலும் வக்ரகுரு இருப்பார்கள். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருப்பார்கள். பிற்பாதியில் 4 கிரகங்களும் எட்டாவது வீட்டில் ராகுவுடன் இருக்கும். 12வது வீட்டில் வக்ரகுருவின் செல்வாக்கின் கீழ் இருக்கும். இந்த கிரக நிலைகளின் விளைவாக உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது அவசியம். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தபோதிலும் நல்ல பலன்கள் மற்றும் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் தொலைதூர உறங்குகள் நிறுவப்படும் மற்றும் வணிகத்தை வலுப்படுத்தும். வணிகத்திற்கு வெளிநாட்டு வழிகள் மூலம் நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும் மற்றும் உங்கள் வணிகத்திற்கு முன்னேற்றத்தை அளிக்கும். வேலை செய்பவர்களுக்கு மாத தொடக்கத்தில் குறிப்பாக முதல் பாதியில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வேலை அழுத்தம் உணரப்படலாம். இதனால் அவர்கள் விடாமுயற்சியுடன் வேலை செய்ய வேண்டியிருக்கும். காதல் விவகாரங்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை மலரும் மற்றும் காதல் திருமணத்திற்கான சூழ்நிலை உருவாகலாம். திருமணமானவர்கள் காதல் மற்றும் காதல் விஷயங்களில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு கலவையான நேரம் இருக்கும். இருப்பினும் உங்கள் கடின உழைப்பும் படிப்பும் உங்கள் கல்வியில் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த மாதம் அவர்களுக்கு சவாலாக இருக்கலாம். எனவே எந்தவொரு பிரச்சனைகளையும் அல்லது குறைபாடுகளையும் தவிர்க்க உங்கள் முயற்சிகளை முடிந்தவரை அதிகரிக்கவும். உங்கள் தாய் தந்தையர் உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
பரிகாரம்: நீங்கள் தினமும் ஸ்ரீ ஹனுமான் சாலிசாவை ஓத வேண்டும். சிம்மம். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ஆறாவது வீட்டிலும் ஏழாவது வீட்டிலும், சனி எட்டாவது வீட்டிலும், வக்ரகுரு 11வது வீட்டிலும் இருப்பார்கள். கேது உங்கள் ராசியிலும் மற்றும் ராகு ஏழாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பார்கள். இந்த கிரகநிலைகள் காரணமாக உங்கள் பிரச்சனைகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு நல்லது. உங்கள் காதல் மலரும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவரை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பும் இருக்கலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமானவர்கள் சில சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டும். விஷயங்கள் கையை விட்டு வெளியேறாமல் இருக்க உங்கள் துணையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். படிப்படியாக எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பும். நிதி சவால்கள் அதிகரிக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் என்றாலும் நல்ல வருமானம் சிறிது நிம்மதியை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் சில நேர்மறையான தருணங்களும் இருக்கும். மாணவர்களுக்கு கடின உழைப்புக்குப் பிறகு வெற்றி கிடைக்கும் காலமாக இருக்கும் மற்றும் நீங்கள் ஒரு நல்ல மாணவராக முன்னேறுவதில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாடு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் எதிரிகளும் எழுச்சி பெறுவார்கள். நீங்கள் அவர்களை சமாளிக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். நீங்கள் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள் என்றாலும் அவர்கள் உங்கள் நேரத்தை வீணடிப்பார்கள் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார்கள். குருவின் செல்வாக்கு பிரச்சனைகள் இருந்தபோதிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பையும் அர்ப்பணிப்பையும் அதிகரிக்கும். உங்கள் தாயின் உடல் நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நீர் அர்ப்பணிக்க வேண்டும்.
கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல பகுதிகளில் சாதகமான பலன்களை தரும். ஆனால் சில பகுதிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்கள் ஆறாவது வீட்டில் ராகுவுடன் ஒன்றன் பின் ஒன்றாக பெயர்ச்சியடைவார்கள். சனி இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் இருப்பார். குரு 10வது வீட்டில் வக்ரமாக இருப்பார். கேது 12வது வீட்டில் இருப்பார். கிரக நிலைகள் வயிறு தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் செரிமான அமைப்பு தொடர்பான நோய்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் வருமானம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் மற்றும் கடின உழைப்பு வெற்றியை தரும். மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல பலன்களை பெறலாம். குடும்ப விஷயங்களில் நீங்கள் அதிக பிரச்சனைகளை சந்திக்க மாட்டீர்கள் மற்றும் சூழ்நிலை நேர்மறையாகவே இருக்கும். இருப்பினும் சில குடும்ப உறுப்பினர்களின் உடல்நல பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். காதல் விஷயங்களில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட துணைவர்களிடம் ஈர்க்கப்படலாம். இருப்பினும் நீங்கள் உங்கள் உறவில் உறுதியாக இருந்தால் எல்லாம் நன்றாக இருக்கும் மற்றும் காதல் வலுவாக இருக்கும்.
திருமணமானவர்கள் ஒரு நல்ல நேரத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் சில உடல்நல பிரச்சினைகள் அவர்களை தொந்தரவு செய்யலாம். உங்கள் துணைக்கு உடல்நல பிரச்சினைகள் ஏற்படலாம். நீண்ட பயணங்கள் நன்மை பயக்கும். வேலையில் இருப்பவர்கள் கடின உழைப்பால் பயனடைவார்கள். நீண்டகால வணிக திட்டங்களும் லாபகரமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணம் சாத்தியமாகும். உங்கள் வணிக கூட்டாளிகளிடமிருந்து பயனுள்ள ஆலோசனைகளை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வணிகத்தை வளர்க்க உதவும். உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்காக உழைப்பது உங்களுக்கு குறிப்பிடத்தக்க வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். உயர்கல்வி பயில்பவர்கள் கணிசமான போராட்டத்திற்கு பிறகுதான் வெற்றி பெறுவார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்புவோரின் விருப்பம் மாதத்தின் பிற்பகுதியில் நிறைவேறலாம். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கவும், பெரிய நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளாமல் இருக்கவும் உங்கள் பணத்தை சரியான வழியில் பயன்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: புதன்கிழமை அன்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யவும்.
துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார்கள். பிற்பாதியில் உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு இடம்பெயர்வார்கள். ராகு மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டிலும், சனி மாதம் முழுவதும் ஆறாவது வீட்டிலும், குரு மாதம் முழுவதும் ஒன்பதாவது வீட்டிலும், கேது 11வது வீட்டிலும் இருப்பார்கள். வயிறு தொடர்பான பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். திருமண உறவுகள் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து நன்மைகள் வரலாம். செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் சில புதிய சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். வேலையில் சிரமங்களை சந்திக்க நேரிடும் மற்றும் வேலைகளை மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். அவர்களின் தொழிலில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் மாணவர்களுக்கு மிகவும் சவால்களை முன்வைக்கலாம். ஏனெனில் அவர்களின் கவனம் சிதறலாம் மற்றும் அவர்களின் படிப்பு கடினமாகலாம். குடும்ப சூழ்நிலை மிதமாக இருக்கும். உங்கள் தாயாரின் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அவரது உடல்நிலையில் கவனமாக இருங்கள். வெளிநாட்டு பயணம் சாத்தியமாகும். நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சிறந்த வெற்றியை பெறுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறந்த வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை பெறலாம். உங்கள் காதல் தொடரும் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை பேண முடியும். இது உங்கள் உறவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் இருவருக்கும் இடையே பெரிய சண்டைகள் எதுவும் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இருப்பினும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய சில உடல்நலம் தொடர்பான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இல்லையெனில் இந்த மாதம் உங்களை நிதி ரீதியாக வலிமையாக்கும் மாதமாக இருக்கும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல வழிகளில் சாதகமாகவும் மற்றும் மற்றவற்றில் கலவையாகவும் இருக்கும். மாத தொடக்கத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்கள் தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்கும். நீங்கள் நண்பர்களுடன் நிறைய நேரம் செலவிடுவீர்கள். குறுகிய பயணங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கும். சில பயணங்கள் வேலைக்காகவும், சில யாத்திரைக்காகவும், மற்றவை நண்பர்களுடன் ஓய்வு மற்றும் மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும்.
உடன் பிறந்தவர்கள் உடல்நல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் தாயின் உடல்நலம் மாதத்தின் பிற்பகுதியில் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். வேலை செய்பவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் தங்கள் பணியிடங்களில் நல்ல வெற்றியை அடையலாம். முதல் பாதியில் சில சவால்கள் இருக்கும். இந்த மாதம் தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். காதல் விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏனெனில் உங்கள் காதல் சோதிக்கப்படும். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு குறிப்பாக பிற்பகுதியில் சாதகமாக இருக்கும். நிதி விஷயங்கள் மிதமானதாக இருக்கும் மற்றும் நீங்கள் உங்கள் செலவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். கடின உழைப்பிற்குப் பிறகு மாணவர்கள் நல்ல வெற்றியை பெறலாம். ஆனால் குடும்பத்திற்குள் ஆதிக்க போராட்டம் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். உங்கள் உடல் நலம் ஏற்ற இறக்கமாக இருக்க வாய்ப்புள்ளது. குறுகிய பயணங்கள் கூட உங்கள் தொழிலுக்கு நன்மை பயக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சினைகள் உங்கள் தொழிலிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடும். எனவே இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை பெறலாம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு மாத தொடக்கத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரவை பெறுவீர்கள். தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுடன் பாசமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணைவரின் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அடைய உதவும். இந்த மாதம் நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்க ஆர்வமாக இருக்கலாம். ஆனால் அந்த சொத்து சட்ட பிரச்சனையாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை ஹனுமான்ஜியின் கோவிலுக்குச் சென்று ஹனுமான்ஜியின் பாதங்களுக்கு அருகில் மல்லிகை எண்ணெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ ஹனுமான் சாலீசாவை ஓதவும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான சாதகமற்றதாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை சனி நான்காவது வீட்டிலும், குரு ஏழாவது வீட்டிலும், ராகு மூன்றாவது வீட்டிலும், கேது ஒன்பதாவது வீட்டிலும் வக்ரமாக இருப்பார்கள். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருப்பார்கள். பிற்பாதியில் நான்கு கிரகங்களும் மூன்றாவது வீட்டில் ராகுவுடன் இணைந்திருக்கும். இதனால் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் மூன்றாவது வீட்டில் பஞ்சகிரகி யோகம் உருவாகும். வேலை செய்பவர்கள் தங்கள் சக ஊழியர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்களில் சிலர் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த மாதம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லது. கொஞ்சம் பணத்தை முதலீடு செய்வதன் மூலமும் சில ஆபத்துகளை எடுப்பதன் மூலமும் உங்கள் தொழிலை வளர்க்க முடியும். மாதத்தின் ஆரம்பம் காதல் விஷயங்களுக்கு நல்லது மற்றும் பிற்பாதி நேர்மறையான பலன்களை தரும். நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். நீங்கள் நிறைய சுற்றுலா மற்றும் நண்பர்களுடன் வேடிக்கை பார்ப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் மனைவி சில விஷயங்களில் கடுமையாக இருக்கலாம். இவை நல்லதாக இருந்தாலும் நீங்கள் மோசமாக உணரலாம். மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல பலன்களை காண்பார்கள் மற்றும் அவர்களின் வெற்றி இந்த மாதம் அதிகரிக்கும். நிதி ரீதியாக மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். பெரிய உடல்நலப் பிரச்சினைகள் எதுவும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. நீங்கள் மிகுந்த ஆக்ரோஷத்துடன் வேலை செய்வீர்கள். ஆனால் சில சக ஊழியர்கள் உங்களிடம் எரிச்சலடையக்கூடும்.
எனவே அவர்களிடம் அன்பாக இருங்கள் மற்றும் அவர்கள் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். பரிகாரம்: வியாழக்கிழமை ஒரு வாழை மரத்தை நட வேண்டும்.
மகரம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு சாதகமாக இருக்காது. மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற அக்கினி கிரகங்கள் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதனுடன் இரண்டு மென்மையான கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியவை உங்கள் கோபத்தை அதிகரிக்கும். சிறிய விஷயங்களுக்கு கூட நீங்கள் கோபப்படுவீர்கள். ராகு இரண்டாவது வீட்டிலும், சனி மூன்றாவது வீட்டிலும், குரு ஆறாவது இடத்திலும், கேது எட்டாவது இடத்திலும் மாதம் முழுவதும் இருப்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பார்கள். இரண்டாவது வீடு 5 கிரகங்களால் பாதிக்கப்படும் மற்றும் குடும்ப உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடும். உணவு பிரச்சினைகள் மற்றும் உடல்நல ஏற்ற இறக்கங்கள் சாத்தியமாகும். குடும்ப உறவுகளில் கசப்பு அதிகரிக்கலாம். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்பின் பலன்களை பெறுவதற்கான நேரம். நீங்கள் அதிக முயற்சி செய்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்கள் சம்பளமும் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சில சவால்களை எதிர்கொள்வார்கள். உங்கள் தொழிலை சீராக நடத்த பல்வேறு சட்ட விஷயங்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்கள் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். அதை சமாளிப்பது அவசியம். இல்லையெனில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். முக்கியமான வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த மாதம் மாணவர்களுக்கு நல்லது. கடின உழைப்பின் மூலம் அவர்கள் வெற்றியை அடையலாம். இந்த மாதம் காதல் உறவுகளில் சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் திருமண உறவுகள் மிகவும் கசப்பாக மாறி மோதல்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் வெளிநாட்டில் படிக்க ஆர்வமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் உணவில் அதிக திரவங்களை உட்கொள்ளுங்கள். அதிக சூடான அல்லது அதிக குளிரான உணவை சாப்பிடுவதை தவிர்க்கவும். இது உங்களுக்கு நன்மை பயக்கும். மன மற்றும் உடல் ஆரோக்கியம் இரண்டிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் எந்த ஒரு பெரிய நோயையும் தவிர்ப்பீர்கள். லேசான மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஏராளமான திரவங்களை உட்கொள்ளுங்கள் மற்றும் அதிக சூடான அல்லது அதிக குளிரான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். பரிகாரம்: சனிக்கிழமை ஸ்ரீ சனி சாலிசாவை நீங்கள் ஓத வேண்டும்.
கும்பம். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பலவீனமான தொடக்கத்தை அனுபவிக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்கள் 12வது வீட்டில் வைக்கப்படுகின்றன. இந்த மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியிலும், சனி இரண்டாவது வீட்டிலும், குரு ஐந்தாவது வீட்டிலும், கேது ஏழாவது வீட்டிலும் இருப்பார்கள். குடும்ப பிரச்சினைகள் அதிகரிக்கலாம். உங்கள் துணைவருடனான கருத்து வேறுபாடுகள் மற்றும் பரஸ்பர புரிதல் இல்லாமை பதற்றத்தை அதிகரிக்கக்கூடும். காதல் உறவுகளில் வெற்றி பலமுறை முயற்சித்த பிறகு வரலாம். உங்கள் ஆக்ரோஷமான தன்மையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் உங்கள் உறவுகள் விரிசலடையக்கூடும். குடும்ப உறவுகளில் சில அன்பு இருக்கும். ஆனால் உங்களை உயர்ந்தவர் என்று நிரூபிக்கும் போட்டி சிக்கல்களை உருவாக்கக்கூடும். நிதி ரீதியாக மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் நிலைமைகள் மேம்படும் என்று தோன்றுகிறது.
வேலை செய்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கணிசமான முயற்சி தேவைப்படும் என்றாலும் வெற்றியடையப்படும். வணிகர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் மற்றும் பல சவால்கள் எழும். எனவே எதுவும் தவறவிடப்படாமல் இருக்க நீங்கள் எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் ஆரோக்கியத்தில் மிகவும் சவாலானதாக தெரிகிறது. பிற்பாதியில் சூழ்நிலைகள் ஓரளவு சாதகமாக மாறக்கூடும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பரிகாரம்: சனிக்கிழமையன்று மகாராஜ் தசரதர் எழுதிய நீல் சனி ஸ்தோத்திரத்தை நீங்கள் ஓத வேண்டும்.
மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக இருக்கும். ராகு உங்கள் 12வது வீட்டில் இருப்பார். சனி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். கேது 6வது வீட்டில் இருப்பார். குரு இந்த மாதம் முழுவதும் 4வது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். மாத தொடக்கத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் செவ்வாய் உங்கள் 11வது வீட்டில் இருப்பார்கள். புதன் 3ஆம் தேதி 12வது வீட்டிற்கும் மற்றும் 6ஆம் தேதி சுக்கிரன் ராகுவுடன் இணைவார். இதைத் தொடர்ந்து சூரியனும் 13ஆம் தேதி அதே வீட்டிற்கும் மற்றும் 23ஆம் தேதி செவ்வாயும் நுழைவார்கள். நிதி ரீதியாக மாதத்தின் முதல் பாதை சாதகமாக இருக்கும் மற்றும் பிற்பாதியில் செலவுகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படலாம். வேலை செய்பவர்கள் கடினமாக உழைக்க முடியும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு முழு பலனும் கிடைக்கும். உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கும் என்பது நல்ல செய்தி. வணிகர்கள் நீண்டகால திட்டங்களை மனதில் கொண்டு வேலை செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் நிலைகளை வலுப்படுத்தும். மாணவர்கள் மாத தொடக்கத்தில் சில சவால்களை எதிர்கொள்வார்கள். அவர்களின் கவனம் சிதறடிக்கப்படும். ஆனால் பிற்பாதியில் அவர்கள் தங்கள் கடின உழைப்பால் படிப்படியாக நிலைமையை சமாளித்து கல்வியில் வெற்றி பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். காதல் உறவுகள் கலவையான பலன்களை தரக்கூடும். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை குருவின் பீஜ மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க வேண்டும்.